நல்லபடியா முடியட்டும் வரட்டும் இது வந்து புதிய வாக்காளர் பட்டியல் வரட்டும் அப்புறம் என்ன செய்யலாம் பார்ப்போம் இது வந்து அது முதலமை எங்களுடைய முதல்வர் முடிவு என்ன காரணம்னா பெரும்பாலும் அவங்க சொல்லுவாங்க என்ன வேணும்னு சொல்லுவாங்க எங்களுடைய முதலமைச்சர் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்வார் மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்ல விதமாக மக்களை பார்த்துக் கொள்வார் இருநூத்தி பத்து தொகுதி அவர்களுக்கு இல்லையே போட்டிய இடம் இல்லை அவங்களுக்கு அதிமுக போட்டியிட இருநூத்தி பத்து தொகுதி எங்க இருக்கு பட்டியல வெளியிட்டாங்களா பட்டியல வெளியில்லை அவங்க கூட்டணி கட்சின்னு சொல்கிறீங்களா அவங்க கூட்டணி கட்சிக்கு என்னைய பொறுத்தளவில் இரநூத்தி பத்து தொகுதி போய் இருபத்தி நாலு தொகுதி மிச்சம் வரும் மிச்சம் இருபத்தி நாலு இருக்குது அதுதான் அவங்க பெற முடியும் அவ்வளோதான் ஸ்டிக்கர் எந்த ஸ்டிக்கர் ஓட்டல எல்லா திட்டங்களும் நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் கிராமங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் பூரா முழுக்க முழுக்க முதலமைச்சர் அதற்காக நிதி ஒதுக்கி ஊராட்சிகளுக்கு ஒரு ஆண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது வந்து இப்போ எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஊராட்சித்துறைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு புழுக்க கிராமப்புற சாலைகளை இணைத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வீடு கொடுத்துருக்காரு ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் பழுது நிற்காமல் இருந்த வீடுகளையெல்லாம் ஒரு இருபது ஆண்டு காலம் அதை பற்றி திரும்பி யாரும் பார்க்கல எந்த அரசும் பத்து வருஷம் இருந்தாங்க அதிமுக ஆட்சியில் ஒரு வீடு ரிப்பேர் பண்ணல பழுதுவாக்க பணம் கொடுக்கல ரெண்டாயிரம் கோடியை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது புதிதாக இருபத்தஞ்சி வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது பழைய வீடுக்கு பதிலாக பழைய வீடுக்கு பதிலாக இருபத்தைாயிரம் புது வீடு ரெண்டு லட்சம் பழுது நீக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து அந்த ப பணிகள்லாம் மிகச்சிறப்பாக நடந்திருக்கு அந்த பழைய வீட்டில் குடியிருந்த மக்கள்லாம் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்காங்க இதுக்கு மேலே சான்று ஒன்றும் இல்லை நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் போய் பாருங்கள் காலனியில் எத்தனை வீடு பழுது நீக்கியிருக்கோம் எவ்வளவு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் விசாரிங்க லேப்டாப் வந்து எலெக்ஷன் இல்லையே அறிவிச்சிருக்காங்க சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்பை நிறைவேற்றுகிறார்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுறோம் வேறு ஒன்றும் கிடையாது தொடர்ந்து வழங்குவோம் தேர்தலுக்காக கொடுக்கல எதுவுமே திமுகவை பொறுத்தவர்கள் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எந்த திட்டத்தை எடுத்துலும் ஒரு நிரந்தரமான திட்டத்தை அறிவித்து அதை தொடர்ந்து செயல்படுத்துவார்கள் அதுக்கு உதாரணம் மகளிர் உரிமை திட்டம் முதல் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் கொடுத்தாங்க விடுபட்டு போனவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார் இப்போ இருபத்தஞ்சி லட்சம் பேருக்கு நாளைக்கு மாலை அதை துவங்கி வைக்க இருக்காங்க அப்போ நீங்கள் போனேன்னா இப்போ இப்போ கொடுக்குறதை நம்ம சேர்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் வந்துடுறாங்க உங்களுக்கே தெரியும் மொத்தம் எவ்வளோ காடு இருக்குங்கிறது தெரியும் மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு ஒரு கோடி பதினாறு லட்சம் பேர் கொடுத்தது போக இப்போ இருபத்தஞ்சி லட்சம் பேர் கொடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் தகுதி உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நாளைக்கு பணம் கிடைக்கும் வீடு தேடி வரும் தொடர்ந்து அதிலே விட்டு போச்சுன்னா அவர்களுக்கும் உதவி உதவிக்கரம் நீட்டுவதற்கு முதலமைச்சர் தயாராக இருக்கிறார்